ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchenஇல் இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சூப்பரான டேஸ்டியான இறால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இறால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே கரம் மசாலா, மீன் வறுவல் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் எல்லா இறாலுக்கும் வந்துட்டு மசாலா வந்து இறங்கும். பாருங்கள், இது அரை மணி நேரம் ஊறட்டும். அவ்வளோதான், அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது ரெடி பண்ணியிருக்க இறாலை இதில் கொஞ்சம் ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்கள், அடுப்பு வந்துட்டு குறைவான தீயில் வச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இது மாதிரி சேர்த்துட்டோம். இப்போது நம்ம இறால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் பெருசாக இருந்தது. அது வேகும்போது இன்னும் நல்லா சின்னதாக ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போது நம்ம அடுத்த பக்கம் வந்து இது திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மொதல் இருந்ததுக்கும் இப்போது நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு தோசை பிரட்டி எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பக்கத்துக்கு வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இது சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் வெந்திருக்கும். பெருசாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து திருப்பி விட்டு
ரெண்டு சைடும் திருப்பி விட்டாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான இறால் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் இறால் இது மாதிரி வாங்கினீங்கன்னா சூப்பரான இறால் வறுவல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில்.